வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் மருத்துவர் டாக்டர் எல் கார்த்திகா, சுகாலயம் சித்த மருத்துவமனையிலிருந்து. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா PCOS அல்லது பிசிஓடின்னு சொல்லப்படக்கூடிய சினைப்பை நீர்க்கட்டிகள் பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக சினைப்பை நீர்க்கட்டிகள் அப்படின்னா என்னன்னா, நம்முடைய சினைப்பையில், அதாவது ஓவரியில் ஒவ்வொரு மாதமும் ஒரு ஃபாலிகுல் மெச்சூர் ஆகி வெளியில் வரும்.
இதில் வந்து என்ன நடக்கும்னா, ஒரே டைமில் நிறைய ஃபாலிகுல்ஸ் வந்து மெச்சூர் ஆயிரும். இதுதான் வந்து பாலிசிஸ்டிக் ஓவேரியன் சிண்ட்ரோம் அல்லது டிசீஸ்ன்னு சொல்கிறாங்க. இது எதனால் நடக்குது அப்படின்னா பலவிதமான காரணங்கள் வந்து சொல்லப்படுது. முக்கியமான காரணம் வந்து என்னென்னா நம்மளுடைய வாழ்வியல் மாற்றம் தான். நம்ம லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன்னால தான் இது அதிகமாக வந்து ஏற்படுது. பொதுவாக இதில் ஒரு ஆக்சிஸ் வந்து சொல்லுவாங்க. அதாவது என்னென்னா ஹைப்போதலாமோ பிட்யூட்ரி ஓவேரியன் ஆக்சிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆக்சிஸ் வந்து இருக்குது. மூளையில் இருக்கக்கூடிய ஹைப்போதலாமஸ் கொனடோட்ராஃபின் ரிலீசிங் ஹார்மோன் அப்படிங்கிற ஒரு ஹார்மோனை வந்து சுரக்கும். இந்த ஹார்மோன் வந்து ஆன்டீரியர் பிட்யூட்ரியில் luteinizing hormone and follicular stimulating hormone சொல்லி சொல்லக்கூடிய ரெண்டு ஹார்மோன்ஸை வந்து ஸ்டிமுலேட் பண்ணும். இந்த ஹார்மோன்ஸ் தான் நம்ம ஈஸ்ட்ரோஜன் அண்ட் ப்ரொஜெஸ்ட்ரான் செக்ரேட் ஆகிறதுக்கு வந்து முக்கிய காரணமாக வந்து சொல்லப்படுது. ஃபாலிகுலர் ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன் வந்து என்ன பண்ணுன்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்மளுடைய ஓவரியில் ஒவ்வொரு மாதமும் வந்து ஃபாலிகுல் வந்து மெச்சூர் ஆகி வெளியே வரக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். அப்படி ஃபாலிகுல் மெச்சூர் ஆகி வெளியே வரும்போது ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் வந்து சுரக்க ஆரம்பிக்கும். அடுத்து வந்து ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோனை வந்து சுரக்கிறது வந்து என்னென்னா லியூட்டினைசிங் ஹார்மோன் அப்படிங்கிற ஹார்மோன் வந்து ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோனை வந்து சுரக்கும். இந்த மெக்கானிசம் வந்து ஒவ்வொரு மாதமுமே வந்து நம்மளுடைய கருப்பையில் வந்து நடந்துக்கிட்டே வந்து இருக்கும். எப்பெல்லாம் வந்து நம்ம கருவுறுதல் இல்லையோ அப்பெல்லாம் வந்து இந்த ஹார்மோன்ஸ் வந்து குறைய ஆரம்பித்து ஆட்டோமேட்டிக்காக வந்து அடுத்த சைக்கிள் வந்து தொடங்க ஆரம்பிச்சிடும். இப்படி தான் வந்து ஒவ்வொரு மாதமுமே வந்து நடந்துட்டுருக்கு. ஸோ இந்த ஹைப்போதலாமும் பிட்யூட்ரி ஒவேரியன் ஆக்சிஸில் வந்து ஏதாவது பிரச்சனை வருது அப்படின்னா கண்டிப்பாக வந்து நமக்கு PCOS பிரச்சனை வர்றதுக்கு வந்து வாய்ப்புகள் வந்து அதிகம். இந்த தலாமஸ், அதாவது ஹைப்போதலாமோ பிட்யூட்ரி ஒவேரியன் ஆக்சிஸ் வந்து பாதிக்கப்படுது அப்படின்னா நம்ம மொத்த மெக்கானிசமே வந்து பாதிக்கப்படும். அதனால் என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு வந்து பலவிதமான உடலில் வந்து மாற்றங்கள் வந்து தெரிய ஆரம்பிக்கும். முக்கியமான காரணங்கள் வந்து இதுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா சரியான நேரத்துக்கு வந்து தூங்காமல் இருக்கிறது. நேரத்துக்கு வந்து தூங்கி சரியான நேரத்தில் எந்திரிக்கல அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த பிரச்சனைகள் வந்து வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஹார்மோன்ஸ் எல்லாமே சுரக்கிறதுக்கு வந்து நல்ல தூக்கம் வந்து ரொம்ப அவசியம். அந்த காலத்தில் நம்முடைய முன்னோர்கள் வந்து சூரியன் மறையும் போது தூங்கி சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி எந்திரிக்கணும்னு சொன்னதுக்கு காரணம் வந்து இதுதான். இந்த ஹார்மோன்ஸ் எல்லாம் சரியாக சுரக்கணும்னா நம்ம சரியான நேரத்துக்கு தூங்கி சரியான நேரத்துக்கு வந்து எந்திரிக்கணும். இது இல்லை அப்படிங்கும்போது இது பிரச்சனையாக வந்து மாறும். அப்போ யாரெல்லாம் சரியான நேரத்துக்கு தூங்குறது இல்லை அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டோம்னா ஒர்க்கிங் ப்ரொஃபஷனல் தான். அதுவும் ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்க சரியான நேரத்துக்கு வந்து தூங்கவே முடியாது. அவங்க தூங்குற டைம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாவே மேக்ஸிமம் வந்து பன்னெண்டு மணி, ஒரு மணி, நைட் டியூட்டி பார்க்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்னால இந்த ஹார்மோன் சைக்கிள் வந்து பாதிக்கப்படும். இது வந்து ஒரு முக்கியமான காரணமாக வந்து சொல்லப்படுது. அடுத்தது பார்த்தோம்னா வந்து உணவு முறைகள்.
இப்போ பெரும்பாலும் நம்மளுடைய உணவு பழக்கம் எல்லாமே வந்து மாறிடுச்சு. அதிகமாக நம்ம எடுத்துக்கிறது என்னன்னு பார்த்தோம்னா ஜங்க் ஃபுட்டு தான். ஜங்க் ஃபுட்டு அதிகமாக எடுத்துக்கும் போது நம்ம என்ன ஆகும்னா நம்ம உடம்புல வந்து ரசாயன மாற்றங்கள் எல்லாமே வந்து நடக்க ஆரம்பிக்கும். நீங்கள் எப்பெல்லாம் வந்து அதிகமாக ஜங்க் ஃபுட் எடுத்துக்கிறீங்களோ அப்போல்லாம் வந்து இந்த ஹார்மோன் பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஜங்க் ஃபுட்டுன்னு சொல்லும்போது பீஸா, பர்கர், அப்புறம் வேறு ஏதாவது மைதாவில் செஞ்ச உணவு வகைகள் இதெல்லாம் எடுத்துக்கும் போது நம்மளுடைய உடலினுடைய ஆரோக்கியம் கெட்டுறது மட்டும் இல்லாமல் ஹார்மோன் இம்பேலன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகளும் வந்து அதிகமாக வந்து இருக்குது. அடுத்து முக்கியமானது என்னன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இனிப்பு வகைகளை வந்து அதிகமாக எடுத்துக்கிறது. இனிப்பு வந்து நீங்கள் அதிகமாக எடுத்துக்கிறீங்க அப்படின்னாவே உங்கள் உடலில் வந்து இன்சுலின் ரெசிஸ்டன்ட் வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து சீக்கிரமாக வரப்போகுது அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கலாம். யாருக்கெல்லாம் இனிப்பை பார்த்தோன்னா அதை சாப்பிட்ணும் அப்படின்னு ஒரு ஆர்வம் வருதோ கண்டிப்பாக அவங்க எல்லாத்துக்குமே வந்து சுகர் வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஏன்னா இன்சுலின் ரெசிஸ்டண்ட்டாக இருக்குது, இன்சுலின் வந்து பற்றாக்குறையாக இருக்கும்போது தான் நமக்கு இனிப்பை வந்து அதிகமாக எடுத்துக்கணும் அப்படிங்கிற எண்ணமே வந்து இருக்கும். அப்போ இனிப்பு எடுத்துக்கிறத வந்து நம்ம கண்டிப்பாக வந்து குறைக்கணும். அடுத்து முக்கியமான ஒரு காரணம் வந்து ஸ்ட்ரெஸ்ஸு. நம்ம வேலை பளுவின் காரணமாக ரொம்ப ஒர்க் டென்ஷன் அதிகமாகிட்டே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த ஹார்மோன்ஸ் எதுவுமே வந்து சரியாக சுரக்காது. அது ஒரு முக்கியமான காரணமாக வந்து சொல்லப்படுது. இது எல்லாம் இல்லாமல் இன்னொன்று காரணம் வந்து என்னென்னா யாருக்கெல்லாம் வந்து சுகரோ இல்லை வந்து தைராய்டு பிரச்சனையோ இருக்கோ அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த PCOS வருவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஏன் அப்படின்னா வந்து ஹைப்போதலாமோ பிட்யூட்டரி ஓவேரியன் ஆக்சிஸில் பாதிப்பு ஏற்படும் போது ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு வந்து PCOS வருவதற்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகமாக வந்து இருக்குது. இது இல்லாமல் வேறு என்னெல்லாம் காரணங்கள் வந்து சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஜெனட்டிக்காக வரதுக்கான வாய்ப்புகளும் வந்து இருக்குது. பிசிஓஎஸோட அறிகுறிகள் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். யாருக்கெல்லாம் வந்து இருபத்தெட்டு நாளுக்கு ஒரு டைம் வந்து பூப்பு சுழற்சி சரியாக இல்லாமல் இருக்கோ அவங்களுக்கெல்லாம் வந்து PCOS இருப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. இன்னொன்று வந்து ஒரு வருடத்துக்கு வந்து எட்டு வந்து பூப்பு சுழற்சிக்கு கம்மியாக வந்து இருக்குன்னா அவங்களுக்கும் வந்து PCOS இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. நீங்கள் வந்து ஒரு ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது அதை வந்து கண்டுபிடிக்க வந்து முடியும். அடுத்து வந்து பார்த்தோம்னா அடிவயிறு வந்து ரொம்ப கனமாக இருக்கும், மார்பகங்கள் வந்து ரொம்ப கனமாக இருக்க மாதிரி வந்து ஃபீல் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருந்தாலும் உங்களுக்கு வந்து PCOS வந்து இருக்கலாம். முகத்தில் வந்து தாடி மீசை வந்து இருக்கிறது, அதே மாதிரி வந்து முகப்பருக்கள் வந்து அதிகமாக வந்து காணப்படுறது, கழுத்து பகுதிகளில் ஃபோல்டு இது மாதிரி இடங்கள் எல்லாம் வந்து கருப்பாக காணப்படுறது, இதெல்லாம் இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து PCOS இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. நீங்கள் வந்து ஒரு மருத்துவரை ச பரி சந்தித்து பரிசோதனை பண்ணிக்கிட்டீங்கன்னா அதை வந்து கன்ஃபார்ம் பண்ண முடியும். இப்போ இதுக்கு என்னெல்லாம் டெஸ்ட் எடுக்கிறாங்கன்னு சொல்லி பார்த்தோம்னா வயிறு வந்து ஸ்கேன் பண்ணி பார்ப்பாங்க. யூஎஸ்ஜி அப்டாமன் ஸ்கேன் எடுத்தாங்கனாவே PCOS இருக்கா இல்லையாங்கிறத வந்து நம்ம கண்டுபிடிக்க முடியும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இதற்கான வாழ்வியல் மாற்றங்கள் என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது பொதுவாக PCOS வருவதற்கான காரணங்கள் வந்து ஸ்ட்ரெஸ் ஒரு முக்கியமான காரணமாக வந்து சொல்லப்படுது. நேரத்துக்கு தூங்கி எந்திரிக்காதது ஒரு முக்கியமான காரணமாக சொல்லுது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் சரியான நேரத்துக்கு தூங்கி சரியான நேரத்துக்கு வந்து எந்திரிக்கணும். அடுத்து ஸ்ட்ரெஸ் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா டெய்லியும் ஒரு அரை மணி நேரம் காலையில் சூரிய நமஸ்காரமோ இல்லை ஏதோ ஒரு யோகாவோ நீங்கள் வந்து செய்யும்போது உங்களுக்கு வந்து ஸ்ட்ரெஸ் இல்லாமல் வந்து இருக்க முடியும். அந்த ஸ்ட்ரெஸ்ஸை ஹேண்டில் பண்ணுறக்கூடிய திறமையும் வந்து உங்களுக்கு வந்துடும். உணவு வகைகளை வந்து பார்க்கலாம். சித்த மருத்துவத்தில் இந்த பிசிஓஎஸ்க்காக சொல்லப்படக்கூடிய உணவு முறைகள் வந்து ரொம்ப முக்கியமானதாக வந்து பார்க்கப்படுது.
அதாவது என்னன்னா PCOS கொடுக்கக்கூடிய உணவு முறைகள் எல்லாமே விட்டமின் டி இருக்கிற மாதிரி இருக்கணும், அதே மாதிரி அயன் இருக்கிற மாதிரி இருக்கணும், கால்சியம் சத்து நிறைஞ்ச உணவு வகைகளாக வந்து இருக்கணும், ஜிங்க் சத்து இருக்க மாதிரியான உணவு வகைகளை கொடுக்கணும். இதெல்லாம் கொடுத்தோம் அப்படின்னாவே நமக்கு வந்து இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வர முடியும். சித்த மருத்துவத்தில் PCOSக்கான உணவு முறைகளை வந்து மூணு பிரிவுகளாக வந்து பிரிச்சிருக்காங்க. முதல் ஐந்து நாட்கள் நம்ம என்ன எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா எள்ளு சார்ந்த உணவு வகைகளை வந்து நம்ம எடுத்துக்கலாம். எள்ளு உருண்டையாவோ இல்லை எள்ளு வந்து பொடியாவோ செஞ்சு அதை வந்து நம்ம எடுத்துட்டு வந்தோம் அப்படின்னாவே இப்போ ஈஸ்ட்ரோஜனோட அளவு வந்து அதிகரிக்கிறதுக்கு வந்து இது ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி அன்னாசி பழமும் பப்பாளி பழமும் எடுத்துக்கலாம். இந்த ரெண்டுமே வந்து அபானன் வாயுவை வந்து தூண்டக்கூடியது. அதாவது மலச்சிக்கல் இல்லாமல் இருக்கிறக்கும் பீரியட்ஸ் டைம்ல ஃப்ளோ நல்லா போறக்கும் வந்து ஹெல்ப் பண்ணும். ஆஹ் இதுல இருக்கக்கூடிய அதிகப்படியான நார்ச்சத்துக்கள் வந்து உடல் எடையை குறைக்கிறதுக்கும் வந்து உதவுது. ஆறாவது நாள்ல இருந்து பதினாலாவது நாள் வரைக்கும் என்ன எடுத்துக்கணும்னு சொல்லி பார்த்தோம்னா உளுந்து சார்ந்த உணவு வகைகளை வந்து எடுத்துக்கலாம். உளுத்தங்கஞ்சியாவோ இல்ல உளுத்தங்களியாவோ வந்து எடுத்துக்கலாம். இந்த உளுத்தங்கஞ்சி எப்படி செய்யறதுன்னு சொல்லி பார்த்தோம்னா ஒரு பங்கு அரிசிக்கு அரை பங்கு உளுந்து, கால் பங்கு அளவுக்கு வந்து கருப்பட்டி சேர்த்துட்டு அதை களியா செஞ்சு எடுத்துக்கிட்டோம்னாவே நமக்கு வந்து ஃபாலிகுல் மெச்சூரேஷனுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லாம இதுல இருக்கக்கூடிய அதிகப்படியான நார்ச்சத்துக்கள் வந்து உடல் எடையை குறைக்கிறதுக்கு வந்து உதவும். இடுப்பு எலும்புகளுக்கும் வந்து இந்த உளுந்து வந்து வலு சேர்க்கக்கூடியது. அடுத்து பார்த்துட்டோம் அப்படின்னா பதினைந்தாவது நாள்ல இருந்து இருபத்தி எட்டாவது நாள் வரைக்கும் என்ன எடுத்துக்கணும்னா வெந்தயம் சார்ந்த உணவு வகைகளை வந்து எடுத்துக்கலாம். இந்த வெந்தயத்தில் இருக்கக்கூடிய நார்ச்சத்துக்கள் வந்து உடல் எடையை குறைக்கிறதுக்கு வந்து உதவுது. இன்சுலின் சுரக்கிறதுக்கும் வந்து ஹெல்ப் பண்ணுது. இது மட்டும் இல்லாம உடலுக்கு வந்து குளிர்ச்சியை வந்து தரக்கூடியது. ஆஹ் மெச்சூரான ஃபாலிகுல்ஸ் வந்து வெளியே வர்றதுக்கு வந்து இந்த வெந்தயம் வந்து ஹெல்ப் பண்ணுது. வெந்தயத்தை வந்து வெந்தய களியாவோ இல்லை வெந்தய கஞ்சியாவோ செஞ்சு எடுத்துக்கணும். ஆஹ் ஒரு பங்கு அரிசிக்கு அரை பங்கு வெந்தயம் சேர்த்து கூட வந்து கருப்பட்டி சேர்த்து கஞ்சியாவோ இல்லை வெந்தய களியாவோ செஞ்சு வந்து நம்ம எடுத்துக்கலாம். இது மட்டும் இல்லாம வேற என்ன வகையான உணவு வகைகள்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பெருங்காயம். பெரு பெருங்காயம் கர்ப்பப்பையில சேரக்கூடிய தேவையில்லாத அழுக்குகளை வந்து வெளியேற்றும். ஆஹ் கர்ப்பப்பையில சேரக்கூடிய வாயுக்களை வெளியேற்றக்கூடிய தன்மை இந்த பெருங்காயத்துக்கு வந்து இருக்கு. அது கூட பூண்டும் எடுத்துக்கலாம். பூண்டு வந்து ஆஹ் வாயு பிரச்சனைகளுக்கு வந்து ரொம்ப நல்லது. இது இல்லாம வேற என்னெல்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நம்ம மாதுளம்பழமும் ஆஹ் அத்திப்பழமும் எடுத்துக்கலாம். இது ரெண்டுமே வந்து ரத்தத்துல இருக்கக்கூடிய ஹீமோகுளோபினோட அளவு வந்து அதிகப்படுத்தும். கூடவே வந்து முருங்கைக்கீரையும் ஆஹ் கருவேப்பிலை பொடியும் எடுத்துக்கலாம். இது ரெண்டுமே வந்து ஆஹ் இரும்பு சத்தோட அளவு வந்து அதிகப்படுத்துறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். வாரத்துல ஒரு ரெண்டு நாளைக்கு வந்து முருங்கைக்கீரையை வந்து சூப் மாதிரி எடுத்துக்கலாம். கூட வந்து கருவேப்பிலையை பொடி பண்ணி சாதத்துல போட்டு டெய்லியும் பிசைஞ்சு சாப்பிட்டுட்டு வரலாம். இதை நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னாவே ஆஹ் PCOS பிரச்சனையிலிருந்து முழுவதுமா வந்து நம்ம வெளியே வர முடியும். இது கூடவே வந்து தினமும் ஒரு மணி நேரம் வந்து நம்ம நடைப்பயிற்சியோ இல்லை ஏதாவது ஒரு எக்ஸசைஸோ வந்து செய்யலாம். ஒரு இருபது நிமிடம் வந்து பிராணாயாமமும் மூச்சு பயிற்சியும் வந்து செய்யணும். உடலும் மனமும் ஆரோக்கியமா இருந்துச்சு அப்படின்னாலே PCOS பிரச்சனையிலிருந்து முழுவதுமா நம்ம வந்து வெளியே வர முடியும். சித்த மருத்துவம் சம்பந்தமான ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலோ மருத்துவ முறைகள் குறித்து உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலோ ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பர்ல எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி.